எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஆப்பம் வெள்ளை சோளம் வச்சு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது மூணையுமே நல்லா 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சிடலாங்க. இல்லைன்னா ஒரு 8லேருந்து 10 மணி நேரமாவது கண்டிப்பாக இது ஊறணும். இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் இருக்குங்க. தண்ணியை வடிச்சிட்டு நான் இது எல்லாத்தையும் கிரைண்டரில் தான் சேர்த்து அரைக்க போகிறேன். கனடாவில் இப்போ வின்டருங்கிறதுனால கிரைண்டரில் அரைச்சாதான் மாவு நல்லா பொங்கி வருங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு வந்ததுக்கப்புறம் மட்டா சாதம் இருக்கும் இல்லையா, இல்லைன்னா வெள்ளை சாதம் கூட நம்ம நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை பயிர் ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதுவும் ஒரு கைப்பிடி சேர்க்கறதுனால நேச்சுரலாகவே இது பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பொங்கி வரும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கையில் கரைச்சி எடுத்து வச்சோன்னா 6 மணி நேரத்துலேயே மாவு இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்குங்க. இதில் நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்து கலந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சு எடுத்தோன்னா விளிம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாகவும் நடுவில் அவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.